வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் உங்கள் மொபைலை ஹேக்கர்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டிய 5 முக்கிய வழிகளை பார்க்கலாம். முடிவு வரை கேளுங்கள், இது உங்கள் பாதுகாப்புக்கு மிக முக்கியம். 1 Mod apps, unknown apps download செய்யாதீங்க. பிளே ஸ்டோரில் இல்லாத ஆப்ஸை டவுன்லோட் பண்ணாதீங்க. Free premium, mod WhatsApp, hack apps இவையெல்லாம் உங்கள் ஃபோட்டோஸ், கான்டாக்ட்ஸ், டேட்டாவை திருடும். ஆஃபிஷியல் ஆப்ஸ் மட்டும் பயன்படுத்துங்க. 2 ஸ்ட்ராங் ஸ்க்ரீன் லாக் பயன்படுத்துங்க. சிம்பிள் பாஸ்வேர்டை அவாய்ட் பண்ணுங்க. Strong PIN, pattern, fingerprint, face lock ஏதாவது ஒன்று சேஃபாக வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமான ஆப்ஸுக்கு ஆப் லாக் கட்டாயம். 3 ஆப் பெர்மிஷன்ஸை செக் பண்ணுங்க. பல ஆப்ஸ் தேவையில்லாமல் கேமரா, மைக், லொக்கேஷன் கேட்கும். செட்டிங்ஸ் உள்ள போய், ஆப்ஸ் உள்ள போய், பெர்மிஷன்ஸ் உள்ள சென்று தேவையில்லாத பெர்மிஷன்ஸை உடனே ஆஃப் பண்ணுங்க. இது உங்களோட டேட்டா பாதுகாப்புக்கு மிக முக்கியம். நானும் மொபைல் அண்ட் ஆப்ஸ் அப்டேட் செய்யுங்க. அப்டேட்டுன்னா ஃபீச்சர்ஸ் மட்டும் இல்லை, செக்யூரிட்டிக்கும் தான். மொபைல் சாஃப்ட்வேரும் ஆப்ஸ் அப்டேட்டாக இருந்தால் ஹேக் பண்ணுன்றது கடினம். 5 பப்ளிக் வைஃபையை அவாய்ட் பண்ணுங்க. ஃப்ரீ வைஃபை சேஃப் இல்லை. ஹேக்கர்ஸோ உங்கள் ப்ரௌசிங்கை ட்ராக் பண்ணலாம். பப்ளிக் வைஃபை யூஸ் பண்ணினா பேங்க் ஆப்ஸ் அல்லது பேமெண்ட் ஆப்ஸ் ஓப்பன் பண்ண வேண்டாம். உங்களுக்கான போனஸ் டிப்ஸ் கவனமாக கேளுங்க. ஃபோன் திடீர்னு ஸ்லோ ஆகுது, ஹீட் ஆகுது, ஆட்ஸ் வருது அப்படின்றா சந்தேகத்திற்குரிய ஆப்ஸ் இருக்கலாம். செட்டிங்ஸ் சிக்ஸ் ஆப்ஸ் பண்ண தெரியாத ஆப்ஸை டிலீட் பண்ணுங்க. வெண்முனா சேஃப் மோட்ல செக் பண்ணலாம். இதுதான் நண்பர்களே உங்க மொபைலை பாதுகாப்பதற்கான 5 விஷயங்கள். சேஃப் ஆப்ஸ் மட்டும் பயன்படுத்துங்க. ஸ்ட்ராங் பாஸ்வேர்ட் செட் பண்ணுங்க. பெர்மிஷன்ஸ் கண்ட்ரோல் தேவையானதை மட்டும் அனுமதிங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் கண்டிப்பாக பண்ணுங்க. பப்ளிக் வைஃபை ஏவாய்ட் முடிஞ்ச வரையும் பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்படிப்பட்ட டெக் டிப்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.